தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாது மகிழ்ச்சி. ஒரு பெண்மணிக்கு திருமணமாக வேண்டுமா? ஒரு இல்லத்தில் கிழக்கு திசை மூடப்படும் பொழுது அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிக்கு, பெண் குழந்தைக்கு திருமணத்தில் தடையை நிச்சயமாக கொடுக்கும். சென்னை புறநகர் பகுதியில் ஒரு ஒரு பெண்மணி என்னை வாஸ்துக்காக அழைத்தாங்க. ஒரு தாய், அவருடைய மகளுக்கு திருமணமாக வேண்டும். அந்த வீடு என்பது ஒரு பெண் சார்ந்த வீடாக இது இருந்திருக்கிறது. இப்போ அந்த வீட்டில் அந்த பெண்மணிக்கு திருமணமாக வேண்டும் என்று சொன்னால் அந்த இல்லத்தை நம்ம வந்து ஆண் சார்ந்த வீடாக மாற்றி வைக்க வேண்டும். அப்படி மாற்றி வைக்கிற நிகழ்வு என்பது, இதனை நான் கண் திறப்பு படலம் என்று கூட சொல்லுவேன். வீடு கண் திறக்கிறது, சாமி சிலையை கண் திறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு ஜன்னல் வச்சோன்னா மேற்கு பார்வையுள்ள வீடு, தெற்கு ஜன்னலை வைத்தால் தெற்கு பார்வையுள்ள வீடு, கிழக்கு ஜன்னலை வைத்தால் கிழக்கு பார்வையுள்ள வீடு, வடக்கு ஜன்னலை வைத்தால் வடக்கு பார்வையுள்ள வீடு. கிழக்கு என்பது ஆணுக்குரிய திசை, மேற்கு என்பது ஆணுக்குரிய திசை. மே கிழக்கிலிருந்து தான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்கிற விஷயங்கள் ஒரு இடத்திற்கு வருகின்றன. அப்படி வருகின்ற பொழுது அந்த திசையை நம்ம வந்து மூடி வைக்கும் பொழுது அந்த திசையின் வெற்றி என்பது பாதிக்கப்படுகிறது. அப்போ அந்த திசைக்கு உரிய ஒரு ஆண்மகன் ஒரு இல்லத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த இல்லத்தில் அந்த திசை திறந்திருக்க வேண்டும். எப்படி சிலைக்கு ஒரு கண் திறக்கிற நிகழ்வை செய்கின்றோமோ அதுபோல் ஒரு இல்லத்தை இல்லத்தில் ஆண்களின் வாழ்க்கையை, ஆண்களின் நிலையை கண் திறக்கிற நிகழ்வாக கிழக்கு ஜன்னல்கள் இருக்கின்றன. ஆக ஒரு பெண்மணிக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இல்லத்தில் கிழக்கு திசையில் ஜன்னல் வேண்டும். அது தரைத்தள கட்டிடமாக இருந்தாலும் சரி, மாடியில் இருக்கிற கட்டிடமாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியின் மையப்பாகத்திலிருந்து வடக்கு பகுதிக்குள்ளாக நிச்சயமாக ஒரு ஜன்னல் வேண்டும். அப்படி ஜன்னல்கள் இருக்கின்ற பொழுது மட்டுமே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களின் நிலை, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த அந்த வீட்டின் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.